குயவன் ஒருவன் பானைகளை செய்து கொண்டிருந்தான். அங்கு ஏராளமான பானைகள், குடங்கள், சட்டிகள் அடுக்கப்பட்டிருந்தன. அவன் அருகில் ஒரு ஆடு கட்டி போடப்பட்டிருந்தது. அவ்வப்போது அது கத்திக் கொண்டிருந்தது. வயதான மகான் ஒருவர் மெல்ல நடந்து அங்கே வந்தார். குயவன் பானை செய்வதை பார்த்தபடியே தரையில் அமர்ந்தார். வந்தவருக்கு ஒரு சிறு மண் கலயத்தில் குடிக்க தண்ணீர் கொடுத்தான் அந்த குயவன். அதை வாங்கி குடித்த குரு, இந்த ஆட்டை நீ வளர்த்து வருகிறாயா என்று கேட்டார். இல்லைங்க சாமி, இது ஏதோ காட்டாடு, இந்த பக்கமாக வந்தது, பிடித்து கட்டி போட்டேன் என்றான் குயவன். எதற்காக என்று கேட்டார் குரு. பண்டிகை வரப்போகிறதே, இறைவனுக்கு பலி கொடுக்கலாமே என்றுதான் என்று இழுத்தான் குயவன். பலியா? குரு வியப்புடன் வினவினார். ஆமாம் சாமி, தெய்வத்துக்கு திருவிழா அன்றைக்கு பலி கொடுத்தால் விசேஷம், தெய்வம் மகிழ்ந்து வரம் கொடுக்கும், எல்லாம் சுபிக்ஷமாயிருக்கும் என்றான் குயவன். இதை கேட்ட குரு எழுந்தார். தன் கையிலிருந்த மண்பானையை ஓங்கி தரையில் அடித்தார். பானை துண்டு துண்டாக சிதறியது. குயவன் திகைத்து நின்றான். துறவியை வெறித்து வெறித்து பார்த்தான். துறவி நிதானமாக கீழே குனிந்தார். சிதறிய ஓட்டாஞ்சில்லுகளை ஒன்று விடாமல் அடுக்கினார். அடுக்கி குயவனிடம் நீட்டினார். என்ன இது என்றான் குயவன் கோபமாக. உனக்கு பிடிக்குமே அப்பா என்றார் குரு. என்ன உளறுகிறீர்? குயவன் குரலில் உஷ்ணம் தெரிந்தது. என்னுடைய பானையை உடைத்து அடுக்கி என்னிடமே நீட்டுகிறீர்கள். இது எனக்கு பிடிக்கும் என்று வேறு சொல்கிறீர்கள். கேலியா, கிண்டலா, இல்லை வம்பு கிழக்கிறீங்களா, அல்லது உங்களுக்கு பைத்தியமா என்று ஆத்திரப்பட்டான். அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பா, உண்மையான அன்புடன் தான் செய்தேன். குரு சிறிதும் பதட்டப்படாமல் சொன்னார். நான் செய்த அந்த பானையில் என் உழைப்பு முழுவதும் அடங்கியிருக்கிறதே, அதை உடைக்க நான் எப்படி சம்மதிப்பேன்? இது எனக்கு பிடிக்கும் என்று வேறு யார் உமக்கு சொன்னது? ஆண்டவன் படைத்த ஓர் உயிரை கதற கதற வெட்டி கொன்று பலியிடலாம் என்று யார் உனக்கு சொன்னது? இதை இறைவன் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு வரம் தருவான் என்று நீ எப்படி நம்புகிறாய்? எந்த தாய் தன் குழந்தை கதறுவதை கேட்டு சகிப்பாள்? எந்த தகப்பன் தன் குழந்தை கொல்லப்படுவதை விரும்புவான்? குருவிடமிருந்து அடுக்கடுக்காக கேள்விகள் பிறந்தன. குயவன் நிதானமாக ஆட்டின் கழுத்திலிருந்த கயிற்றை அவிழ்க்கத் தொடங்கினான். இறைவனிடம் என்ன இல்லை? உன்னிடம் என்ன உண்டு? அவர் எதை கேட்கிறார்? நீ எதை அளிக்கிறாய்? அவன் படைத்த உலகில் அவன் படைத்த நீ அவன் படைத்த பொருட்களை அவனுக்கே படைப்பாயா? இறைவனுக்கு நான் அதை செய்தேன் இதை செய்வேன் என்பதும், பதிலுக்கு அவன் அதை செய்வான் இதை செய்வான் என்பதும் வெறும் ஆத்ம வஞ்சனையே. எண்ணங்களால் மட்டுமே இறைவனை உணர முடியும். தூய மனதால் மட்டுமே இறையுணர்வை எய்த முடியும். இப்படி நாம் எல்லா ஜீவன்களிடமும் அன்பு செலுத்தி வாழ்வதையே இறைவன் விரும்புகிறான்.